Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அநேகர் வந்து இதை வந்து சொல்லுவாங்க, அநேகருடைய வாழ்க்கையில இது நடக்கும்.
ம்.
பைபிள் வந்து நான் அதிகமா படிப்பேன், ஆனா ஜெபம் அப்படின்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை நீங்க நல்லா ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், ஆனா உங்க குடும்பத்தினர் வந்து அப்படி இருக்கலாம். அப்ப அவங்களுக்கு நீங்க எடுத்து சொல்றதுக்கு உங்களுக்கு கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா எடுத்து சொல்றதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கும்.
ம்.
நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல யாராவது வந்து இப்ப நீங்களே இப்படி இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இப்படி சொன்னாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். ஒரு மனுஷனுக்கு வந்து சாப்பாடும் தேவை, தண்ணியும் தேவை.
தண்ணி தேவை.
ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் சொல்றேன், எனக்கு வந்து தண்ணி குடிக்கவே எனக்கு பிடிக்கல, நான் வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா அது பாசிபிள் ஆகுமா?
ம்.
நிச்சயமா முடியாது. இல்ல எனக்கு சாப்பாடுலாம் நான் சாப்பிட மாட்டேன், நான் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சு நான் வாழ்ந்துக்குவேன் அப்படின்னாலும் பாசிபிள் ஆகுமா?
தண்ணி மட்டும் குடிச்சுக்க.
முடியவே முடியாது. அப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டுமே தேவை இருக்கு, இதுவும் தேவை அதுவும் தேவை.
ம்.
இதுல ஒரு நன்மை இருக்கு, அதுல ஒரு நன்மை இருக்கு. இப்படிதான் நம்ம வந்து நம்மளுக்கு ஏத்த அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப நம்ம வந்து பார்க்கலாம் பைபிள் வாசிக்கிறதுல. அப்ப நீங்க வந்து கேட்கலாம், பைபிள் எவ்வளவு நன்மை இருக்கு அப்படின்னு. பைபிள் அதான் நம்ம சொன்ன மாதிரி சாப்பாடுலயே நிறைய நன்மை இருக்கு.
ம்.
அதுக்காக தண்ணி இல்லாம சாப்பாடு மட்டுமே சாப்பிட முடியாது.
ம்.
அதே மாதிரிதான் அப்ப பைபிள் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம், நம்ம இது எல்லாருக்குமே ஒரு அளவுக்கு ஃபெமிலியரா தெரிஞ்ச வசனம் தான்.
ஆவியின் பட்டயம். ம்.
எபேசியர் 6:17 இருக்கு, இரட்சணியம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
தேவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் தரித்துக்கொள்ளணும். ம்.
எதுக்கா ஆவியின் பட்டயம் சொல்றாங்க? இப்ப நம்ம ஒரு வசனத்தை சொல்லும் போது பிசாசு வந்து நடுங்கும். ஆனா அந்த இடத்த நீங்க நிஜத்துலயா போய் அந்த பிசாச பட்டயத்திலயா போய் இது பண்றீங்க, அது ஸ்பிரிட்ல அந்த நீங்க பேசுற அந்த வசனம் வந்து ஸ்பிரிட்ல பட்டயமா போய் அதை வந்து அடிக்குது.
ம். ஸ்பிரிட்ல. அது அந்த ஜெபத்துல நீங்க இது பண்ண போறீங்க, அது அந்த இடத்துல ஆக்ஷன்ல நடக்க போகுது. ம்.
இப்ப நீங்க டெலிவரன்ஸ் எல்லாம் நீங்க பாத்திருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே நல்லா புரியும்.
ம்.
ஒரு சில பிசாசு வந்து பயங்கரமா ஆக்ரோஷமா கத்திக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஆனா கத்தும் போது நம்ம வந்து ஒரு வசனத்தை சொல்லும் போது அது அப்படியே வீக் ஆயிரும்.
ம்.
அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இதா இருக்கும், என்ன ஒரு வசனத்தை சொன்னோமே ரொம்ப வீக் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸ்பிரிட்ல நம்ம கண்ணுல தெரியாது, ஆனா ஸ்பிரிச்சுவலா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உங்க வாயில இருந்து புறப்பட்ட அந்த வசனம் வந்து ஒரு பட்டயமா மாறி அந்த ஸ்பிரிட்டை வந்து அட்டாக் பண்ணிருக்கு. அதுதான் அர்த்தம். அப்ப ஒரு மனுஷன் வந்து அந்த ஆவியின் பட்டயத்தை யூஸ் பண்ணோம்னா, ஸ்பிரிட்ல உள்ள அந்த பட்டயத்தை யூஸ் பண்ணா அந்த மனுஷன் எப்படி மாறணும்? ஆவியின் மனுஷனா மாறணும்.
ஆவியின் மனுஷனாய் மாறணும்.
அப்ப நம்ம வந்து ஒரு ஆவியின், இது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், இருந்தாலும் நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஆவியின் மனுஷனா மாறணும். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கொள்ளும் போதே நீங்க வந்து மறுபடியும் பிறக்குறீங்க, ஆவியில ஒரு புதிய மனுஷனா மாறீங்க. இப்ப எப்படி நம்ம மாற முடியும்? நான் இந்த இடத்துல நான் வந்து பிசிக்கலா நான் உட்காந்துருக்கேன், நான் ஆவியின் மனுஷனா நான் மாறணும், ஆவியிலயும் நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா மாறணும். எப்படி மாறணும்னா அதுதான் ஜெபம் பண்ற வேலை. நீங்க நம்ம எப்பப்பெல்லாம் நம்ம ஜெபம் பண்றோமோ அப்பப்பெல்லாம் ஆவியின் மனுஷன்.
அப்பெல்லாம் ஆவியின் மனிதரை நம்ம தரித்துக் கொள்றோம்னு அர்த்தம்.
அந்த ஆவியின் மனிதனை நம்ம ஃபீட் பண்றோம், சாப்பாடு கொடுக்குறோம்.
ம்.
அந்த ஆவியின் மனிதனை நம்ம ஸ்ட்ரென்த் பண்றோம். அந்த ஸ்ட்ரென்த் பண்ண பண்ண பண்ணதான் அந்த ஆவியின் மனிதனே ஆவியின் பட்டயத்தை பிரயோஜனப்படுத்த முடியும்.
ம்.
இப்ப வந்து ஒண்ணும் இல்ல, இப்ப வந்து எல்லாமே ரெடியா இருக்கு, வாருக்கு போறதுக்கு எல்லாமே ரெடியா இருக்கு, ஆயுதங்கள்லாம் ரெடியா இருக்கு, மனுஷங்க மட்டும் இல்லைன்னு வைங்களேன், அந்த வேஸ்ட்
அது ஆயுதத்தை வச்சு வேஸ்ட். அதை பயன்படுத்துறதுக்கு ஒரு ஒரு நபர் வந்து ஒரு இடம் வந்து தேவைப்படுது.
தேவைப்படுது. அப்படிதான் இப்ப பைபிள்ல வசனம் எல்லாம் ஓகே, உங்ககிட்ட ஆவியின் பட்டயம்லாம் இருக்கு,
ம். ம். எப்படி எப்படிலாம் ஜெயிக்கணும், எந்த முறையில ஜெயிக்கணும், அதெல்லாமே ஓகே தான்.
ஆனா ஆவியின் அதை பயன்படுத்துற ஆவியின் மனுஷங்களே இல்ல அப்படின்னா எப்படி வந்து பண்ண முடியும்?
ம்.
பண்ண முடியாது. சோ அதனாலதான் ஜெபம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இயேசு கிறிஸ்து சொன்னாரு, ஜெபிக்க அவங்க முடியாம வந்து தூங்குவாங்க. அப்ப சொல்வாரு, நீங்க வந்து ஆவி வந்து உங்க ஆவி உற்சாகம் உள்ளதான்.
ம்.
ஏன் வந்து ஜெபிக்கும் போது ஆவிக்கு மட்டும் உற்சாகம் வருதுன்னு பாருங்க.
மாம்ஸ். ம்.
ஜெபிக்கும் போது மாம்சத்துக்கு உற்சாகம் வராது, மாம்ச பலவீனம் உள்ளது. ஆண்டவரே சொல்லிட்டாரு, உனக்கு இந்த மாம்சம் வந்து ஜெபம் பண்ண வேண்டாம் தான் சொல்லுவோம், ஜெபம் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் அப்புறம் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆவிதான்
ஏன்னா ஆவிக்கு தான் வந்து அந்த இடத்துல பசி எடுக்குது அந்த இடத்துல. ஏன்னா அதுக்கு அந்த நேரம் நம்ம சாப்பாடு கொடுத்தாகணும். தண்ணி தாகம் எடுக்குது, ஒரு சாப்பாடு அந்த இடத்துல ஒரு தாகம் எடுக்குது. மாம்சத்துக்கு நம்ம நல்லா ஃபீட் பண்ணிக்கிறோம், அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அது நல்லா, அதனாலதான் அது ரொம்ப டயர்டா இருக்கு, நல்ல ஒரு எனர்ஜி. அது ஒரு சில நேரம் அதை செய்யக்கூடிய வேலைகள் தானா செய்யுது. சோ ஆவியின் மனிதருக்கு நம்ம இப்ப ரொம்ப நாள் இப்ப பாருங்களேன், ஒரு நீங்க காலையில இருந்து ஒரு நைட் வரைக்கும் சாப்பிடாம இருக்க, நைட் உங்களுக்கு சாப்பாடு பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு ஆர்வம் வரும், ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரிதான் ஆவி வந்து உற்சாகமா இருக்கு. ஏன்னா அது ஆவி வந்து அந்த ஒரு இதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு.
ஏங்கிட்டு இருக்கு, சாப்பாடு எனக்கு வேணும், எனக்கு யாராவது ஜெபம் பண்ண மாட்டாங்களா, இவங்க ஜெபம் பண்ணாதான் நான் ஸ்ட்ரென்த்தனா இருக்க முடியும் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஸோ நம்ம வந்து எப்பயுமே ரெண்டு டைமென்ஷன்ல இருக்கும். நம்ம வந்து மாம்சத்துலயும் இருக்கும், ஆவியிலையும் இருக்கும்.
ம்.
ஆண்டவர் உருவாக்கும் போதே நம்மளை அப்படிதான் உருவாக்குனார்.
ம்.
மண்ணுனால உருவாக்குனாரு, அது வந்து பிசிக்கலா மனிதனால உருவாக்குனார்.
ம்.
அப்புறம் வந்து சுவாசம், அந்த சுவாசம் தான் நம்ம ஆவியின் டைமென்ஷன், அதுதான் நம்ம உயிர் கொடுக்கறது.
சுவாசம்.
ஸோ இப்ப அதனாலதான் நீங்க வந்து இது பண்ணும். ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ரகசியம் தான். என்னன்னா, இப்படி நம்ம ரொம்ப டயர்டா இருப்போம், நமக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இருக்கும் ஜெபிக்கும் போது. ஆனா நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
அது நல்ல எனர்ஜி. ம்.
அப்ப என்ன நடக்குன்னா, அப்ப வந்து அந்த மாம்ச மனிதனை வந்து அந்த ஆவியின் மனிதன் மேற்கொள்றான்.
ம். மேற்கொள்ளுது.
ஏ நீ அமைதியா இரு, இப்ப என்னுடைய ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, நான் தான் இதுல உற்சாகமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாம்சத்தை வந்து ஆவி வந்து அடக்குது.
ம்.
ஆனாதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண ட்ரை பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவர் மாதிரி நம்ம விடிய விடிய ஜெபம் பண்ணாட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
யூதா 20ஆம் வசனத்துல இருக்கு, நீங்களோ பிரியமானவர்களே உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி.
ம். பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி.
எதனால நம்மள அந்நிய பாஷை பேசி ஜெபம் பண்ணுங்க, ஆவியில ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாங்கன்னா, அப்படி ஜெபிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயா வந்து நீங்க வந்து உணர்வீங்க.
ம். ம்.
வெறும் வந்து ஸ்தோத்திரமோ வெறும் வாக்குத்தத்தமோ மட்டும் சொல்றதுக்கு பதிலா ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த டைமென்ஷன் வந்து ஈஸியா வந்து இதாகும்.
ம். ம்.
இயேசு கிறிஸ்து மாதிரி வந்து ஈஸியா வந்து அன்னைக்கு வந்து சீஷர்களுக்கு அந்த புரியல, ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுச்சு.
உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து நாளைக்கு சிலுவையில அறைய போறாரு, சாக போறாரு அப்படின்ற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கிறாரு.
ஒரு prayer வந்து எனக்காக நீங்க இது பண்ணுங்க, ஒரு மணி நேரமா ஜெபிக்க கூடாதான்னு அவர் வந்து அந்த ஒரு ஆதங்கத்துல வந்து கேக்குறாங்க. அப்படியே ஒரு 2 டைம் கேட்டு வந்து இவங்க தூங்கிட்டு தான் இருந்திருக்காங்க.
ஒரு சில பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ உடம்பு சரியில்லாம ஆகி ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நல்லா ஜெபிக்காதவங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஜெபிக்காதவங்க வந்து எங்களுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணவே அவங்க திணறுவாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா அன்னைக்கு சீஷர்கள் மாதான். ஏன்னா அவங்களுக்கு அந்த பிராக்டிஸ் வந்து இல்லை.
ம்.
அதனால நம்ம வந்து நிறைய பிராக்டிஸ் எடுக்கணும். இதுக்கு ஜெபிக்கிறதுக்கே நிறைய பிராக்டிஸ் எடுக்கணும்.
ம். நம்ம ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏன் வந்து நம்ம ஜெபம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம பைபிளை வந்து நம்ம நல்ல நாலேஜ் வந்து நம்ம கத்துக்கிறோம். அதை பிராக்டிக்கலா அனுபவிக்க வேண்டிய ஒரு இடமே வந்து அது ஜெபம் தான். இப்போ பிசாசை வந்து மேற்கொள்ளணும், எல்லாமே வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். இப்படி இப்படிலாம் அவங்க வந்து யோர்தானை வந்து அவங்க வந்து கடந்தாங்க, இப்படிலாம் வந்து எரிகோ வந்து இப்படிதான் துதியினால விழுந்துச்சு, இதெல்லாமே பைபிள்ல நம்ம பாத்துக்கிறோம். இதை எப்படி நம்ம பிராக்டிக்கலா இது பண்ண, நம்ம முன்னாடி எரிகோ இருக்கணும்ல, அப்பதான் தூச்சு பாடுவேன். ஏன்னா எரிகோன்னா நம்ம பிரச்சனை தான் அந்த இடத்துல எரிகோ. நம்ம ஜெபத்துலதான் அந்த துதி பாடல்கள் ஆண்டோடைய சமூகத்திலேயோ நிக்கணும் அந்த இடத்துல. அன்னைக்கு ஆசாரியர்கள் உடன்படிக்கை எடுத்து வச்சோம்னா நம்ம ஜெபத்துல நம்ம தான் அந்த இடத்துல உடன்படிக்கை தூக்கிட்டு வந்து நின்னு நம்ம காலை வைக்கணும்.
கண்டிப்பா.
ஜெபத்துல தான் காலை வைக்கணும். அக்கா நான் யோர்தான்ல போய் நான் இப்படி காலை வைப்பேன், அப்பதான் என் பிரச்சனை மாறும்னு இங்க பைபிள்ல தான் நம்ம நாலேஜ் எடுத்துக்கலாம். அதை பிராக்டிக்கலா நம்ம வந்து அதை செயல்படுத்துற ஒரு இடமே வந்து ஜெபம் தான். ஒண்ணு, ஒரு சில பேர் வந்து ஜெபம் ஜெபம் ஜெபம்னு படுத்துட்டு வேதத்துல உள்ளது எதுவுமே வந்து பிசாச வந்து
அந்த பட்டயமே இல்லாம வெறும் ஆவியின் மனிதனோட போய் யுத்தத்துக்கு போனா எப்படி இருக்கும்?
எல்லா நேரமும் அப்பாலே போ சாத்தானா அப்பாலே போ சாத்தானா போவாது. அவனுக்குன்னு ஒரு சில நேரம் வார்த்தைகள் சொல்லணும், அந்தந்த பிசாசுக்கு ஏத்த மாதிரி வெப்பனை யூஸ் பண்ணும்.
கரெக்டான வெப்பன் யூஸ் பண்ணும்.
அப்பனாதான் ஒரு ஒரு பிரச்சனைக்குமே ஒரு ஒரு பிசாசுக்கும் ஒரு ஒரு மாதிரி நம்ம வசனத்தை சொன்னா மட்டும் தான் அவன் போவான். இல்லைன்னா அப்பாலே போ சாத்தானா நான் இங்கதான் நிப்பேன் அப்படின்னு நின்றுவான். அவன் வந்து உடனே எல்லாம் போக மாட்டான். நம்ம வந்து அந்த பர்டிகுலரா அதுக்கு அது அந்த நாலேஜ் வேணுங்கிறதுக்கு நம்ம பைபிள் படிக்கணும். ரெண்டுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடாது. இப்போ ஒரு மணி நேரம் ஜெபம் போறீங்கன்னா அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க, அரை மணி நேரம் பைபிள் வாசிங்க. ஒரு ஷெட்யூல் நீங்க பண்ணிக்கோங்க. ஒரு நீங்க 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா 1.5 மணி நேரம் பைபிள், 1.5 மணி நேரம் உங்களுக்கு பழகுறதுக்காக ஆரம்பத்துல இருந்தே நீங்க இந்த ரெண்டையுமே ஈக்குவலா நீங்க பழகிட்டீங்க. இல்ல நான் இப்ப வந்து ஒரு இதுலதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னா இனிமே நீங்க ரெண்டும் ஈக்குவல் படுத்துங்க, ரெண்டுமே ஈக்குவல் படுத்துங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், பட் ரெண்டையுமே ஈக்குவல் படுத்துங்க. உங்களுக்கு வந்து அதுதான் ரெண்டோடைய எஃபெக்ட்டுமே உங்களுக்கு உள்ள வரும்போது உங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸா இருக்கும். ஒரு இதுல மட்டும் ஒரு தியரட்டிக்கல் நாலேஜ் மட்டும் இருந்து ப்ராக்டிக்கல்ல வந்து நம்ம தோத்துட்டோம் அப்படின்னாலும் நமக்கு லைஃப் வேஸ்ட் தான், ஃபெயில் ஃபெயில் தான்.
ஃபெயிலு ஃபெயிலு தான்.
ப்ராக்டிக்கலா வந்து ரொம்ப பயங்கரமா செஞ்சு உங்களுக்கு தியரட்டிக்கல் நாலேஜே இல்லாட்டினாலும் நம்ம வந்து வேஸ்ட் தான். ரெண்டுமே நமக்கு பேலன்ஸ் தான் நமக்கு வேணும்.
ஒரு சில பேர்
ரெண்டுமே செஞ்சாதான் ஒரு சில நேரம் சக்சஸே இருக்கும்.
கண்டிப்பா அந்த சப்ஜெக்ட்ல நம்ம பாஸ் ஆகணும்னா ரெண்டுலயுமே பாஸ் ஆனாதான் வெளியே போக முடியும்.
ம். ம்.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு பைபிள் படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, நான் 25 அதிகாரம் படிச்சேன் அப்படின்னு. சரி, எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணீங்கன்னா 2 நிமிஷம் கூட நான் ஜெபம் பண்ணல.
ம்.
இந்த 25 அதிகாரம் நீங்க படிச்சது எவ்வளவு? 25 நிமிஷம், ஒரு 3/4 மணி நேரம் படிச்சிருக்கலாங்க, 1 மணி நேரம் படிச்சிருப்பாங்க எவ்வளவு நாள்.
ம்.
ஆனா இப்ப ஜெபம் வந்து 2 நிமிஷம் தான். அப்ப நீங்க குறைங்க 25 அதிகாரன்றத.
அப்ப 25 அதிகாரம் படிக்கிறதுக்கு 2 மணி நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்றதா, இல்லாட்டினா 1.75 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண 1.5 மணி நேரத்தை இதுல ஒரு 35 நிமிஷம் 40 நிமிஷம், அதுல ஒரு 40 நிமிஷம் அப்படி டிவைட் பண்ணிக்கோங்க. இப்ப ம் ம் ஆ
10 அதிகாரம் நான் படிச்சாலும் பரவாயில்ல, ஆனா நான் இன்னைக்கு அரை மணி நேரமா நான் ஜெபிப்பேன், எனக்கு பிடிக்காதனாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் நான் அந்த ஜெபத்துல நான் உள்ள போக ட்ரை பண்ணுவேன்.
ம்
அந்த முயற்சியாவது எடுக்கணும்ல. இல்ல நான் ஜெபம் மட்டுமே, அதான் தண்ணி மட்டுமே நான் குடிச்சு நான் உயிர் வாழ்வேன், எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இது.
ம்
நம்ம அதை மைண்ட்ல வச்சுக்கணும். இல்லைன்னா சாப்பாடு மட்டுமே நான் சாப்பிட்டுக்கிறேன், நிறைய தகட்ட தகட்ட சாப்பிட்டுக்கிறேன், தண்ணியே நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா எப்படி இருக்கும்?
ரெண்டுமே வந்து எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சுன்னா மரணம் தான். நீங்க வெறும் தண்ணி குடிச்சுனாலும் உங்களால ரொம்ப நாள் வாழ முடியாது. வெறும் தண்ணி மட்டுமே. இன்னொன்னு 40 நாள் 40 நாள் வாழலாம்.
அதிகபட்சம் 40 நாள் தான் வாழலாம். அதுக்கு
அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். அதுவுமே வெறும் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு இன்டேக் பண்ணி ஃபுல் டே வந்து அது மட்டும் தான்.
தண்ணி மட்டும் குடிச்சு, ஆமா ரொம்ப கஷ்டம்தான்,
வெறும் சாப்பாடு மட்டும் நீங்க இப்போ சாப்பிடும்போது இங்க தொண்டையில சிக்கிச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு தண்ணி அந்த இடத்துல தேவைப்படதான் செய்யும். திகட்டிருச்சுன்னா நமக்கு வந்து தண்ணி தேவைப்படதான் செய்யும். இல்ல இது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சுன்னா நமக்கு ரெண்டுமே நமக்கு ஆபத்து தான்.
ஆபத்து தான்.
அது உபயோகமற்ற ஒரு இதாவே செஞ்சுட்டே இருக்கும். வாழ்க்கையில நம்ம ஒரு பயன்படாத ஒரு விஷயத்துக்கு நம்ம போய் பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கோம். பயன்படுற விஷயத்துக்கு நம்ம ரெண்டு பிரயாசப்படுறதா நம்மளுடைய ஒரு புத்திசாலித்தனம்னே நம்ம சொல்லலாம்.
ஒரு முறை வந்து ஒரு சகோதரருக்கு வந்து ஒரு பிரச்சனை வராரு. அந்த பாஸ்டர் வந்து சொல்றாரு, தம்பி நீ வந்து நீ போற வந்து சூழ்நிலை நிறைய பாடுகள் இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வந்து அவங்களுடைய பேக்ரவுண்ட் வந்து நிறைய அந்த விக்கிரகம் அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டு தான் அப்படின்னு.
ம்.
உடனே இந்த பையன் சொல்றாப்புல, இல்ல பாஸ்டர் நான் கான்ஃபிடண்டா சொல்றாரு, இல்ல நான் வந்து நல்லா பயங்கரமா நான் பைபிள் படிப்பேன், எனக்கு நல்லா நாலேஜ் இருக்கு, வெளிப்பாடுலாம் எனக்கு நிறைய வரும் அப்படின்னு.
ம்.
சரி தம்பி நீ பைபிள் படிக்கிறது ஓகே, நல்லா ஜெபம் பண்ணுவியா அப்படின்னு கேக்குறாரு. ஜெபம் வந்து நான் கம்மியா தான் பண்ணுவேன், ஆனா பைபிள் நல்லா படிப்பேன் அப்படிங்கிறாரு. ஆனா அப்படி இருக்கக்கூடாது தம்பி, இப்ப நாங்க சொன்ன மாதிரி தான், நாங்க அப்படி இருக்கக்கூடாது, ரெண்டையும் நீங்க பேலன்ஸா கொண்டு போகணும். கொண்டு போனா மட்டும்தான் உங்க ஆவியின் மனிதன் உங்களா ஆவியின் மனிதனை பலப்படுத்த முடியும்.
ம்.
இவர் வந்து அது அந்த அளவுக்கு பெருசா சீரியஸா இவர் எடுக்கல, அந்த வாலிப பையன் வந்து பெருசா எடுக்கல. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா கல்யாணத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்றாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு நாள் இரவுல வந்து இது நிஜமாமே நடந்தது. இரவுல வந்து ஒரு ஸ்பிரிட் வந்து போராடுது.
ம்.
எப்ப அது எந்த மாதிரி ஸ்பிரிட்னா, அந்த பொண்ணுக்கு வந்து சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்பிரிட்.
அந்த பொண்ணு சம்மந்தப்பட்ட. ம்.
இது வந்து அந்த ஸ்பிரிட் வந்து என்ன போராடுதுன்னா, நான் வந்து அந்த பொண்ணை நான் ஏற்கனவே விவாகம் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவ வந்து என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவி, நீ யாரு, இப்ப நீ வந்து கல்யாணம் பண்றதுக்கு நீ யாரு அப்படி.
ம். ம். ம்.
ஆனா இந்த பையன் சொன்னா, அப்பெல்லாம் முடியாது, நான் வந்து இதுக்கு முன்னாடியே அவளை விவாகம் பண்ணணும்னு யார் யார் வந்தாங்களோ அவங்களெல்லாம் கொன்றிருக்கேன், பிசிக்கலாவே கொன்றிருக்கேன், உன்னையும் கொன்றுவேன், நீ விலகிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பிரிட்.
ம். ம்.
இது எங்க நடக்குது? சொப்பனத்துல நடக்குது.
சொப்பனத்துல நடக்குது.
சொப்பனத்துல நம்ம யாரா இருப்போம்? ஆவியின் மனிதனா இருப்போம்.
ஆவியின் மனிதரா இருப்போம்.
ஆவியின் மனிதன் எப்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்? ஜபிச்சாதான் ஸ்ட்ராங் ஆகும்.
ம்.
அப்ப இவர் வந்து என்ன நினைக்கிறாரு, நமக்கு எல்லாம் வசனம் வசனம் எல்லாம் சொல்றாரு பயங்கரமா.
ம்.
நான் வந்து அப்படிலாம் சாக மாட்டேன், நான் உயிரோடு இருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிப்பேன், அந்த வசனம் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவர் சொல்றாரு.
ம். ம்.
சொன்னாலும் அது வந்து இதாகிற மாதிரி தெரியல. ஏன்னா ஆவியின் மனிதன்லாம் அவர் வீக்கா இருக்காரு, ஆனா அவருக்கு தெரியல.
ம்.
அப்ப வந்து அந்த ஸ்பிரிட் வந்து அடிக்குது, உண்மையுமே அடிக்குது, அந்த கனவுல வந்து அடிக்குது.
ம்.
அடிச்சதுமே இவர் விழுகிறாரு. இவரும் எந்திரிச்சு ஃபைட் பண்றாரு. ஆனா பயங்கரமா அடிச்சு இது பண்றாரு. அவருக்கு வந்து சொப்பனத்துல வந்து ரத்தமே வந்துருச்சு அந்த அடிச்சதுல. எந்திரிச்சு பாக்குறாரு, இவருக்கு பிசிக்கலாவே ரத்தம் வருது இங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த ஊழியக்கார்ட்ட போய் சொன்னாரு, இப்படி எனக்கு ஃபைட் நடந்துச்சு, இப்படி நான் பார்த்தேன், அது வந்து இதாச்சு. அப்பதான் அவர் சொன்னாரு, தம்பி நீ வந்து ஜெபிக்காத வரைக்கும் உன் ஆவியின் மனிதன் பலப்படுத்த முடியாது. நீ ஆவியின் மனிதன்ல பலப்பட்டா மட்டும்தான் நீ அங்க ஓவர் கம் பண்ண முடியும். அங்க ஓவர் கம் பண்ணாதான் நீ பிசிக்கலாவும் நீ ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். இதே மாதிரிதான் வந்து நிறைய நேரம் வந்து நடக்கும். நம்ம ஸ்பிரிட் மேன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணலாம். ரீசெண்டா சகோதரி வந்து எங்களோட ஒரு சாட்சி வந்து பகிர்ந்து கொண்டாங்க. அவங்களுக்கு வந்து நாங்க இதெல்லாம் சொன்னோம், அந்நிய பலிபீடம் இதெல்லாம் எப்படி நீங்க தகர்க்கணும் அதெல்லாம் வந்து நாங்க சொல்லி கொடுத்தோம்.
ம். ம்.
சொல்லி கொடுத்ததை வச்சு அவங்க சொன்னாங்க, அந்த வாரம் நான் வந்து என்னுடைய சொப்பனத்துல வந்து ஒரு பலிபீடத்தையே உடைச்சேன், ஒரு விக்கிரகத்துடைய மண்டையை பிச்சு எரிஞ்சு கை காலெல்லாம் உடைச்சேன்.
எஸ். ம்.
இது எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க ஆவியின் மனிதன்ல பிரேயர்ல அவங்க ஸ்ட்ராங் ஆனா மட்டும்தான் இது வந்து பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
ம். ஸ்ட்ராங்கா ஆயிருக்காங்க.
ஒரு விக்கிரகத்தையே அடிச்சு தலையும் கை காலையும் பிச்சு போடுற அளவுக்கு ஆண்டவர் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காருன்னா பிரேயர்ல ஆவியின் மனிதன்ல இது பண்ணிருக்காங்க. பட்டயத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. வசனம் அதுக்காக முக்கியம் இல்லைன்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
ம்.
பட்டயத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க, ஆவியின் மனிதன்லயும் ஸ்ட்ராங் ஆகி போயிருக்காங்க. போகும்போது மட்டும்தான் இது வந்து வின் பண்ண முடியும். ஓரளவுக்கு உங்களுக்கு நாங்க புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். பைபிள் அதுக்காக நீங்க படிக்க வேணாம், மூடி வச்சிருங்க, பைபிள் ஒரு ஓரமா இருக்கட்டும் நாங்க சொல்ல வரல.
ம். வெறும் prayer மட்டும் இருக்கட்டும்னு சொல்ல வரல.
ம்
ரெண்டுமே பேலன்ஸ்டா நீங்க வச்சா மட்டும்தான் அதனுடைய ஒரு தன்மையை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். அதனுடைய முழு தன்மையை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். ஏன்னா ரெண்டுமே வந்து எப்படி சொல்ல, கிறிஸ்தவர்களுக்கு வந்து ரெண்டுமே ரெண்டு கண்கள் மாதிரி.
ம்
ஸோ நம்ம ஒரு கண்ணை விட்டுட்டு இன்னொரு கண்ணை வந்து இது பண்ண முடியாது.
ம்
ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நம்ம இது வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்தை நீங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருந்தாலும், ஒரு இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருந்தாலும், இனி வரும் நாட்கள்ல ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுடைய ஆண்டவர் நமக்கு சொல்ல வர காரியங்கள் எல்லாமே நம்மளால வந்து செவி கொடுத்து எப்படி சொல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையா வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படி நாங்க சுவாசிக்கிறோம். நிறைய நேரம் நம்ம பண்ற தப்புமே இதுதான். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படி நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. சத்தியம் தெரியாத, முக்கியமா அந்த புதுசா ரசிக்கப்பட்டவங்க, அவங்கவுங்க எதுக்கு கம்ஃபர்டா இருக்கோ அதுல மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம இருந்துடக்கூடாது.
ம்.
ஸோ இது ரெண்டுமே நமக்கு முக்கியம். ஸோ நீங்க அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.